நண்பர்கள் அனைவரையும் ஜெகதீஷ் ஆடியோ புக் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். குற்றப்பரம்பரை பாகம் 34. வெள்ளைக்கார சார்ஜென்டின் கைத்துப்பாக்கி பெரும் சத்தத்தோடு வெடித்து ஒரு நாயின் நெற்றி பொட்டை சிதறடித்தது. நடு பொட்டு தெரித்த நாய் மூளை சிதறி கண்கள் அடைபட பின்வாங்கி ஓடக் கிளம்பியது. கழுத்தை தரையோடு உரசிக்கொண்டே சுற்றி சுற்றி ஆலமரத்தூரில் மோதி மந்தை வேப்ப மரத்தில் இடிபட்டு இருளப்பசாமி கோயிலின் முன்னால் ஈனக்குரல் எழுப்பி சுருண்டு விழுந்து செத்தது. மற்ற நாய்கள் எல்லாம் போன போக்கு தெரியவில்லை. வெள்ளையம்மாவின் வீட்டு முற்றத்தில் கூடிக்கிடந்த பெண்கள் அக்கம்பக்கத்து வீடுகளில் பதுங்கினார்கள். குமரிகளை உள்ளே தள்ளி அடைத்தார்கள். கூலானி கிழவி மந்தை வேப்ப மரத்தடியில் ஒண்டியிருந்தாள். இளவட்டங்களை முன்னேற விடாமல் வேயண்ணா தடுத்தார். ஓரங்களில் பதுங்குமாறு சைகை காட்டினார். நொடியில் தலை சிதறி நாய் செத்த அவக்காட்சி எல்லோர் அடிமனசையும் கலைத்திருந்தது. அடிபட்டு செத்த நாய் அறிவும் முனைப்பும் கொண்ட நாய். ஆபத்தை கண்டுணர்ந்து சொல்லும், பகையாளியை காலிடுக்கில் கவ்விக்கொள்ளும். வேட்டுச் சத்தம் கேட்டதிலிருந்து ஆலமரத்து பட்சிகள் எல்லாம் கத்தி தீர்த்து கொண்டிருந்தன. கொம்பூதியின் குரல்வளை நெறிபட்டு கிடந்தது. சார்ஜென்டின் கைத்துப்பாக்கி தவிர வேறு எந்த துப்பாக்கியும் வெடிக்கவில்லை. புதருக்குள் பதுங்கியிருந்தபடி கொம்பூதி நிலவரத்தை சாவகாசமாக வேடிக்கை பார்த்தன துப்பாக்கிகள். கண் முன் ஆள் நடமாட்டமே இல்லாமல் ஊர் ஒடுங்கி போய் கிடந்தது. மந்தை வெறிச்சோடி கிடந்தது. கிழட்டு போலீஸ் வியந்து போயிருந்தார். விக்டர் துரை சொன்னது போலவே வெள்ளைக்கார சார்ஜென்ட் நடத்தி காட்டிவிட்டானே. ஒற்றை வேட்டு சத்தத்திலேயே கொம்பூதியை ஒடுக்கிவிட்டானே. கைத்துப்பாக்கியின் நேர்குறியில் இருந்த வேயண்ணாவை சுட்டு வீழ்த்தி இருக்கலாம். நடு மந்தையில் பின்வாங்காமல் நின்ற கிழவியை சுட்டு கொன்றிருக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் ஒரு நாயின் நடுமண்டையில் சுட்டு கத்தவிட்டு இது இன்ன வகையான ஆயுதம் என சொல்லாமல் சொல்லிவிட்டானே. வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன்தான். இனிமேல் கொம்பூதிக்காரன் வாலாட்ட முடியாது. வந்த காரியம் முடிந்த சந்தோஷத்தில் வெள்ளைக்கார சார்ஜென்ட் எல்லோரையும் ஒரு சுற்று பார்த்தான். இளவட்ட போலீஸ்களுக்கு கொம்பூதியை விட்டு போக மனசில்லை. சார்ஜென்ட் கண் சிமிட்டினான். ஒரு விளையாட்டு விளையாடிவிட்டு போகலாம். இருளப்பசாமி கோயிலின் முன்னால் நாய் செத்து கிடந்தது. சார்ஜென்ட் கைத்துப்பாக்கியை மேலே உயர்த்தி வானத்தை நோக்கி ஒரு முறை சுட்டான். அழுத்தமான எச்சரிக்கை வெடி சத்தம். போலீஸ்கள் எல்லாம் புதருக்குள் இருந்து உருவி ஒவ்வொருவராக வெளியேறி பெருநாழிக்கு பாதையில் நடந்தார்கள். ஆலமரத்து பட்சிகள் சத்தம் போட்டு கேட்டுக்கொண்டிருந்தது. துரை அவர்களே, கொம்பூதி பயணம் திட்டமிட்டபடி கச்சிதமாக முடிந்துவிட்டது. சார்ஜென்ட் பெருமிதப்போடு சொன்னான். ஆட்கள் எல்லாம் ஊரில் இருந்தார்களா? விக்டர் துரையின் கையில் சுருட்டு புகைந்து கொண்டிருந்தது. எல்லோரும் இருந்தார்கள். வியன்னா இருந்தாரா? சுருங்கிய கண் வழியே கேட்டார். இருந்தார் துரை அவர்களே. நாங்கள் ஊர் எல்லையில் போய் பதுங்கவும் அவர்கள் களவுக்கு புறப்படவும் சரியாக இருந்தது. கொஞ்சம் முன்பின் ஆகியிருந்தாலும் காரியம் கெட்டிருக்கும். நமது ஆட்களை வியன்னா பார்த்தாரா? சுருட்டு புகையை இழுத்து விட்டார். பார்க்கவில்லை. ஆனால் வந்திருப்பது போலீஸ் தான் என்பதை தெரிந்து கொண்டார். துப்பாக்கி பிரயோகம் பண்ணினீர்களா? ஒரே ஒரு குண்டு. ஒரு குண்டிலேயே கொம்பூதியின் ஆரவாரம் எல்லாம் அடங்கி போனது. துரை அவர்களே, யாரை சுட்டீர்கள்? விக்டர் துரை சின்ன பதற்றத்துடன் கேட்டார். ஒரு நாயை சுட்டேன். ஊர் எல்லையில் அந்நிய வாடை அடித்தாலே அவை காட்டிக் கொடுத்து விடுகின்றன. அவற்றில் ஒன்றை சுட்டுத் தள்ளினேன். எதிர்த்து வந்த கூட்டம் நாயை சுட்டதுமே பின்வாங்கிவிட்டது. ஓ, சுருட்டு சாம்பலை தட்டிவிட்டார். துரை அவர்களே, வேயண்ணாவின் கூட்டம் வீரமான கூட்டமாக எனக்கு தெரியவில்லை. சுற்றுப்பட்டிய ஆட்களை சும்மா மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். உள்ளுக்குள் மிகவும் பயந்தவர்களாக இருக்கலாம் என தோன்றுகிறது. முட்டாள்தனமாக பேசாதே. நம் கையில் உள்ள இந்த ஆயுதங்கள் அவர்கள் கையில் இருந்திருந்தால் கொம்பூதிக்கு போனவர்கள் உயிருடன் திரும்பியிருப்பீர்களா? ஒரு வேட்டு சத்தத்திலே அவர்கள் பதறிவிட்டார்கள் என்று ஏன் நினைக்கிறாய்? பதுங்கி இருக்கலாம் அல்லவா? அவசரப்படாதே என்றபடி எழுந்த விக்டர் துரை, சார்ஜென்ட், நீ சொல்வது போல் அவர்கள் பதறியிருந்தால் வியன்னா இன்று கச்சேரிக்கு வருவார். அப்போது அவரை கௌரவமாக நடத்த வேண்டும். உள்ளூர் ஆட்கள் யாரும் கச்சேரிக்குள் நுழையக்கூடாது. ஓகே என்றார். உத்தரவு துரை அவர்களே. இன்று வியன்னா வராவிட்டாலும் நாம் அவசரப்பட வேண்டியதில்லை. கொம்பூதிக்கு மோட்டார் போகும் வகையில் பாதையை வெட்ட ஏற்பாடு செய்யுங்கள். இன்றே ஏற்பாடு செய்து விடுகிறேன் துரை அவர்களே. கிழட்டு போலீஸ் சொல்ல சொல்ல சுப்பையாவும் ஏகாம்பரமும் விழுந்து விழுந்து சிரித்து கொண்டிருந்தார்கள். ஓர் ஓலை கொட்டான் நிறைய அவித்த மொச்சை பயிறு இருந்தது. எங்களை கண்டதும் கொம்பூதி ஆளுக பதுங்கினதை பார்க்கணுமே. கிழட்டு போலீசுக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. தொந்தி குலுங்கியது. சுப்பையாவுக்கும் ஏகாம்பரத்துக்கும் கண்ணிலே நீர் வரும் அளவுக்கு சிரிப்பு. சொல்லுங்க சொல்லுங்க, வேயண்ணா எங்கே ஓடி போய் பதுங்கினார்? அதை சொல்லுங்க முதல்லே.
ஏகாம்பரம் 2 பயரை அள்ளி வாயில் போட்டார். அதை ஏன் கேக்குறீங்க? எங்க சார்ஜென்ட் துப்பாக்கியை எடுத்து ஒரு குண்டு தான் சுட்டாரு. யாரை? வேயண்ணாவையா? இல்லே, ஒரு நாயை சுட்டாரு. வேட்டு சத்தம் கேட்ட உடனே வேயண்ணா ஓடுன ஓட்டத்தை பார்க்கணுமே. அவிழ்ந்த வேட்டியை கூட எடுத்து கட்டாமல் ஒரே ஓட்டம். கிழட்டு போலீஸ் சொல்லி முடிக்க முடியலே, சிரிப்பு அடைக்குது. சுப்பையாவும் ஏகாம்பரமும் ஒருவர் முதுகில் ஒருவர் அடித்து கொண்டு சிரித்து உருண்டார்கள். சிரித்த சிரிப்பில் வாயிலிருந்த பயறு வெளியே தெரித்தது. பொம்பளைகள் எல்லாம் என்ன ஆனாலுக? கை நிறைய பயரை அள்ளினார்கள். வீட்டை பூட்டியவளுகளுக்கு திறக்கவே இல்லையே. உங்களை அடிக்கிறதுக்கு உச்சந்தலைக்கு மேல் உலக்கையை தூக்கினாளே வெள்ளையம்மா, அவ என்ன ஆனாள்? சுப்பையா கிழட்டு போலீசின் கையில் பயரை திணித்தார். அவள் மட்டும் என் முன்னாலே வந்திருந்தால் சுட்டு தள்ளி இருப்பேன். வரலையே, பூட்டின கதவை திறக்கலையே. கிழட்டு போலீசுக்கு உதடு துடித்தது. அது சரி, பெரும்பச்சேரி வையத்துறை இருந்தானா? அவனும் இருந்தான். ஓடி ஒளிஞ்ச ஆளுகளில் அவன்தான் முதல் ஆளு. மென்று கொண்டே எகத்தாளமாக சிரித்தார். முதல்லே அவனை சுடனும். கொம்பூதிக்கும் பெரும்பச்சேரிக்கும் அவன்தான் துருப்பு சீட்டு. ஏகாம்பரத்தை தொடர்ந்து சுப்பையாவும் ரெண்டு ஊருக்காரனையும் ஒன்னு சேர விடக்கூடாது என்று சொல்லி முடித்தார். அதெல்லாம் சரி, கொம்பூதிக்கு போனீங்க வந்துட்டீங்க, இவ்வளவுதானா? உதட்டை பிதுக்கினார் ஏகாம்பரம். பொறுங்க பொறுங்க, இன்னைக்கு வேயண்ணா கச்சேரிக்கு வந்துதான் ஆகணும். அப்போ பாருங்க வேடிக்கையை. கிழட்டு போலீஸ் எழுந்தார். நடுக்காட்டு சந்தையை தீ வச்சு கொளுத்தினதுக்கும் எங்க வீடு வாசல்களை அடிச்சு நொறுக்குனதுக்கும் அந்த வேயண்ணாவுக்கு விலங்கு மாட்டி கச்சேரியிலேயே உட்கார வைக்கணும். சுப்பையாவுக்கும் ஏகாம்பரத்துக்கும் நெஞ்சு ஏறி இறங்கியது. மொச்சை பயிரை நச்சுக்கு நச்சுக்கு என மென்றார்கள். திரிசடை நாகமுனி களைத்து போயிருந்தான். மனித நடமாட்டமே இல்லாத காடுகளிலும் மலைகளிலும் கால் ஓயாது அலைந்த களைப்பு. வஜ்ராயணி பூப்பெய்தி 3 ஆண்டுகள் ஆகிவிட்டன. நரபலிக்கு இதுதான் பருவம். வைரங்களும் வைடூரியங்களும் இந்த காடு மலைகளிலே தான் எங்கோ ஓர் இடத்தில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளன. கண்ணில் பட்ட அடுத்த கணமே நரபலிக்கு நாள் குறித்து விடலாம். அசார் தினாரின் வாக்கு சத்தியமானது. நிஜாம்களின் செல்வம் கொட்டி கிடக்கும் இடத்தை கண்டடைய வேண்டியது நாகமுனியின் பொறுப்பு. இடது பக்கம் பார்த்தான் நாகமுனி. வானுயர முட்டி நிற்கும் பச்சை மலைகள், வலது பக்கம் தலை சுழல வைக்கும் பெரும் பள்ளத்தாக்கு. நாகமுனியின் கால்படாத இடமில்லை. வைரங்கள் தன் கண்ணில் படமாட்டேன் என்கின்றன. பொறுமை இழக்கவும் கூடாது. ஒரு சமஸ்தானத்தின் முழு செல்வமும் அல்லவா பதுங்கி கிடக்கிறது. எல்லாம் நாகமுனிக்குத்தான் கிடைக்கும் என்பது விதி. ஆனால் எப்போது? வஜ்ராயணியின் மானை திருடி போன கள்வன் வேறு இடையில் முளைத்திருக்கிறான். வஜ்ராயணியின் கண்ணிமைக்கு ஏதேனும் களங்கம் உண்டானால் தவம் குலைந்து போகும். அசார்தினார் கண்ணிமைக்கு காவல் இருந்து வாக்குப்படி வஜ்ராயணி ஒப்படைப்பான். ஆனாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வனப்பாதை நொறுங்க நாகமுனி அயராது நடந்து போனான். இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.